அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லா, அல்ஹம்துலில்லா. சின்ன குழந்தைகளா, இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், நம்ம சாப்பிடும்போது ஒரு சுண்ணாவை ஃபாலோ பண்ணணும், சாப்பிட்டதுக்கு பிற்பாடு ஒரு சுண்ணாவை ஃபாலோ பண்ணணும். ஸோ நம்ம ரெண்டு சுண்ணாக்களை இன்றைக்கி தெரிஞ்சுக்க போகிறோம். தெரிஞ்சுக்கலாமா? அதாவது சாப்பிடும்போது நம்மளுடைய சாப்பாடை குறை சொல்லவே கூடாது. இதுதான் முதல் சுண்ணா. சரியா? சாப்பிடும்போது நம்ம சாப்பாடை குறையே சொல்லக்கூடாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து எந்த ஒரு உணவையும் எந்த ஒரு சாப்பாடையுமே அவங்க குறை சொன்னதே கிடையாது. பிடிச்சா அதை சாப்பிடுவாங்க, பிடிக்கலன்னா சாப்பிடாம இருந்துடுவாங்க. சரியா? நம்மளும் இதை தான் ஃபாலோ பண்ணணும். நம்ம அதனால் சாப்பாடை குறையே சொல்லக்கூடாது. ஓகேவா? அதே மாதிரி இன்னொரு ஒரு சுன்னா, சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னால், வாயை நல்லா கொப்பளிச்சுக்கணும். சரியா? தண்ணீரை கொண்டு வாயை நல்லா கொப்பளிச்சுக்கணும். அதாவது சுவைத் இப்னு நுஅமான் ரலியல்லாஹு அன்ஹு நமக்கு அறிவிக்கிறாங்க, நாங்கள் வந்து சஹ்பா அப்படிங்கிற இடத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோட இருந்தோம் அப்படின்னு சொன்னாங்க. அப்போது வந்து தொழுகை நேரம் வந்துருச்சு. அப்புறம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து எங்களை வந்து பார்த்து உணவு கொண்டு வாங்க அப்படின்னு சொன்னாங்க, சாப்பாடு கொண்டு வாங்க அப்படின்னு சொன்னாங்க. மாவை தவிர வேறு எதுவுமே எங்களுக்கு கிடைக்கல. அதை வந்து அவங்க மென்று சாப்பிட்டாங்க, நாங்களும் அவங்களோட மென்று சாப்பிட்டோம். அதுக்கப்புறமா அவங்க தண்ணீரை கொண்டு வர சொல்லி வாயை கொப்பளிச்சாங்க. அதுக்கப்புறம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து தொழுதாங்க, நாங்களும் அவங்கள ஃபாலோ பண்ணி தொழுதோம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அந்த தொழுகைக்கு முன்னாடி புதுசாக வந்து ஒது செய்யலை. ஓகேவா? ஏற்கனவே செய்த ஒதுலேயே இவங்க வந்து தொழுதுகிட்டாங்க. அப்போது இடையில வந்து ஒதுக்கப்புறமா சாப்பிட்ருக்காங்க, அதுக்கப்புறம் தொழுதுருக்காங்க. அப்போது இந்த சாப்பாடை வந்து சாப்பிட்டு முடித்ததுக்கப்புறம் வாயை நல்லா கொப்பளிச்சுக்கிட்டாங்க. சரியா? அதனால் நம்ம எப்பொழுதுமே சாப்பிட்டு முடித்ததுக்கு பிற்பாடு வாயை நல்லா தண்ணீரால் கொப்பளிச்சிடணும். சரியா? இந்த ரெண்டு சுண்ணாக்களை எப்பொழுதுமே நம்ம ஃபாலோ பண்ணணும். ஓகே? என்ன சொன்னேன்? ஃபஸ்ட்டு சொன்னால் வந்து நம்ம சாப்பாடை குறையே சொல்லக்கூடாது. எந்த சாப்பாடாக இருந்தாலும் ஹலாலான உணவை எந்த ஒரு உணவாக இருந்தாலும் நம்ம என்ன பண்ணணும்? குறை சொல்லாமல் சாப்பிடணும். ரெண்டாவது சொன்னால் என்ன? சாப்பிட்டு முடித்ததுக்கு பிற்பாடு நம்ம தண்ணீரால் வாயை நல்லா கொப்பளிக்கணும். சரியா? அல்ஹம்துலில்லா. ஜஸக்கும் அல்லாஹு ஹைரா.